வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். மக்களே, இன்னைக்கு நம்ம மத்தியான சாப்பாடு கடல் மேல ஒருத்தோட மீன் வாங்கி சமைச்சு இன்னைக்கு ரசம் வச்சு பொரிச்ச மீன் வச்சு நல்லா முறுமுறுன்னு பொரிச்சு சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம் எல்லாரும் சேர்ந்து. பண்ணா பண்ணா வந்து எப்போவுமே
என்னடா
கருவாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கு ருசி. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து பொரிச்சு சாப்பிட்டா தான் நம்ம அடுத்து ருசியாக இருக்கும். கருவாட்டுக்கு
வெள்ளப்பூரா வெள்ளப்பூரா
பண்ணா எப்போ நல்லா இருக்கும். பழமாக இருக்கும்போது பொரிச்சு சாப்பிடணும் மீன் அழகாக இருக்கும். குழம்பு வச்சா ருசியாக தெரியாது.
இந்தா தின்னு.
ஊத்துறா ரசத்தை.
அது மாதிரி பண்ணாவுக்கு கருவாடு வச்சு குழம்பா இருந்தாலும் சரி பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி கருவாட்டுக்கு தான் பண்ணா பயங்கரமா இருக்கு மகளே. ஆமா, ஐஸுக்கு போனோம்னா 150 ரூபாய்க்கு தான் விற்கும். எனக்கு கருவாட்டுக்கு 300 ரூபாய்க்கு மேலே போவேன். பண்ணா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மீனை தான் நீங்கள் நம்ம சமைக்க போகிறோம், சமைச்சிருக்கோம், சாப்பிட போகிறோம் வாங்க.
இன்னும் இது 5 வருஷத்தா இருக்காக்கு.
அதை வேணா சாப்பிடு சாப்பிடு எடுத்து சாப்பிடு. வேணுங்கிற எடுத்து சாப்பிடுங்கடா, எடுத்து சாப்பிடுங்கடா.
இந்தா இதில் கொட்டு, மீனை மீனில் கொட்டு,
இங்க பொரிச்ச மீன் மிளகு ரசம் மக்களே சாப்பாடு இன்னைக்கு நாங்க சாப்பிடுவோம்.
மீனில் கொட்டையா சத்தி.
பாவ்
இப்போ மீனை கொட்டிச்சு வச்சுட்டாங்க. இப்போ நான் வச்சுக்கிறேன்
உன்னை கொன்றுவேன்.
வச்சுக்கிறேன்.
பண்ணா பொரியலே.
பண்ணா பொரியல், மீன் பொரியல். அம்மா, மீன் தானே இப்போ பொரிச்சிங்க?
அது என்ன மீன்?
ஆ,
அதான் அது என்ன மீன்?
கத்தாழ மீன்.
வாவலையே கடல் மீன்.
ஆமாம், கடல் மீன்.
எப்பா பேச மீன் மேலே தூக்கிக்கிறேன்ப்பா, நான் தூக்கிக்கிறேன்.
இந்த பண்ணா ஏன் இவ்வளவு ருசியா இருக்குன்னா,
ம்
எப்பவுமே வந்து
ம்
பாறுகளில் வளர்ற மீனை விட
ம்
அதாவது மடைன்னு சொல்லுவோம், சேறு மணலில் வளர்ற மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
என் நம்பிக்கையால் என் நம்பிக்கையால் ஊற்றுனா
தென்கடலிடையே வடகடல் மீன் ருசியாக இருக்கும் மக்களே. அந்த மாதிரி அந்த மீன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா வடகடலில் பாறு அதிகமாக இருக்காது, குறுகலாக தான் இருக்கும். வடகடல் மீன் சேத்துலேயே வளரணும்னா நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரியா இது நம்ம வந்து மடையில் வாழக்கூடிய மீன். அதாவது மடை சேர்னா அப்படின்னா கம்மா இருக்குது பார்த்தீங்களா, கம்மாயில் சேரும் மணல் தான் இருக்குது. கம்மா மீன் எப்படி ருசியாக இருக்கும்
அதே மாதிரி தான் இருக்கும்.
அதை விட கடுமையான ருசியாக இருக்கும். கடலில் மடை பகுதியில் வர்ற மீன். பாறைகளில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மீன் இருக்குது. அந்த நூற்றுக்கணக்கான மீனில் வந்து பாதி மீன், முக்காசி மீன் பாறைகளில் வாழ்கிற மீன், காவாசி மீன் வந்து பார் இல்லாமல் மணல் சேத்துல வளரக்கூடிய மீன் இருக்குது. அதில் இந்த மீன் வந்து நம்ம மணல் சேத்துல வளரக்கூடிய மீன் தான் பண்ணா.
வெள்ளை கலர்லாம் அதிகமாக இருக்கும். சேத்து கடலில் வளர்கிற மீன்லாம் அதிகமாக வெள்ளை கலர், சாம்பல் கலரு.
என்ன மீன் வெள்ளை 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 கலரில் இருக்கு?
பாரில் வளர்கிற மீன் வந்து கலர் கலராக இருக்கும்ல நிறைய மீன். மீன்லேயே கருவாடு ஓடுவோம்ல, அப்படி கருவாட்டில் வஞ்சரத்தெல்லாம் தூக்கி அடித்து அடித்துற அந்த மீன் அவ்வளோ ருசியாக இருக்கும் மக்களே. கட்டாவுக்கு டப்பு குடிக்கிற ஒரே மீன் கருவாட்டில் பண்ணாதான். பண்ணா கருவாடுனாலே அது ஒரு தனி ருசியாக இருக்கும். ஆமாம், பண்ணா கருவாடு இப்போ வந்து 3 மீன் பொரிச்சு இப்போ 5 பேர் சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், 5 பேர் 6 பேர். ஒரு பண்ணா பொரிச்சு 10 பேர் சாப்பிட்றலாம். பண்ணா கருவாட்டில் அவ்வளோ ஒரு மகிமை இருக்கும். லைட்டாக தொட்டுக்கிட்டு எவ்வளோ சோறு உள்ள போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பண்ணா கருவாடுக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. கருவாடுனாவே பண்ணா தான் வாங்கி சாப்பிடுவாங்க நிறைய மக்கள்.
மழை வருமேப்பா.
அடுத்த வாரம் வரும்டா.
நீங்கள் பண்ணா கருவாடு திங்காத திங்கலைன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்க மக்களே. அடுத்து உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு பேர் என்னன்னு சொல்லி தெரியல. நம்ம ஊரில் வந்து இது பண்ணான்னு தான் சொல்லுவோம். நம்ம ஊரில் இது வந்து கருவாட்டுக்கு தான் அதிகபட்சம் மீனை எடுப்பாங்க. ஐஸுக்கு வந்து விரும்பி யாரும் வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்கினாலுமே கருவாடு போட்டு தான் சாப்பிடுவாங்க. கருவாட்டியாவட்ட விற்பாங்க அந்த மீனை. ஐஸுக்கு நிறைய பேர் இது வாங்கி சாப்பிட மாட்டாங்க விரும்பி. கருவாட்டுக்குன்னு தனிப்பட்ட ஒரு மீன்னா பண்ணா தான். பண்ணா, கட்டா இதெல்லாம் வந்து எப்படின்னா பதத்துக்கு கூட இந்த இப்போ பொரிச்சு சாப்பிட்றோம்ல, இந்த ருசி இப்போ ஒரு 20%னா இதே உப்பு போட்டு கருவாட்டு சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், 1000% சொல்லலாம் ருசி அப்படி இருக்கும் கருவாட்டுக்கு. மற்ற மீனுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 80% 70% ஐஸுக்கு தான் நல்லா இருக்கும், கருவாட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த கட்டாவும் பண்ணாவும் கருவாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான மீன்.
அப்படியே போட்டா
இந்த பண்ணா கருவாடுலாம் ஒரு சில நேரம் வாங்கி தின்னுட்டாங்கன்னா நாக்கள் நடனமாக சொல்லுவாங்க மக்கள். ஒரு முறை சாப்பிட்டாலும் வாழ்நாள மறக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ரொம்ப பிரமாதமான மீன், கருவாட்டுக்கு ருசியான மீன் இந்த பண்ணா. இப்போ நம்ம பொரிச்சு சாப்பிட்ற பண்ணா. ம் ம் அதனால தான் ஐஸுக்கு 100 ரூபா 120 ரூபாய் போவோம். ஆனால் கருவாட்டுக்கு பார்த்தோம்னா 300 ரூபா 400 ரூபாய் போகும்.
போதுமா?
இந்த பண்ணா போகும். எவ்வளோ ருசி, எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறது காரணமே இந்த மீனோட மகிமை தான். ஏன்னா இப்படிக்கான துண்டை வச்சு ஒரு குடும்பம் சாப்பிட்ருவாங்க. இவ்வளோ ரைஸு ஒரு கருவாடு இருந்தால் போதும், அந்த குடும்பத்தில் அவ்வளோ பேரும் சாப்பிட்டு முடிச்சிடலாம்.
ஐயா.
டேய் மண்ணே சாப்பிட வேண்டாம்.
அந்த வாசனையும் அவ்வளோ அழகாக இருக்கும். கருவாட்டுக்கு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாசனை இருக்கணும். அந்த கருவாடு மணப்பு, ஒரு மணக்கும், அப்படி ஒரு மணம் இருக்கிறது வந்து நிறையா மீன்கள் அதிகபட்சம் இருக்காது. அதில் பெஸ்ட்டான மீன்னா கட்டா பண்ணா. பச்சையிலே சாப்பிட்லாம். நம்ம ஏற்கனவே கட்டாவை பச்சையிலே கருவாட்டிலே பச்சையாக தின்றுருக்கோம். அந்த மாதிரியா இந்த பண்ணா கருவாடெல்லாம் பச்சையிலே பச்சை சும்மா திங்கலாம். அளவான உப்பு வச்சு கருவாடு போட்டால் செமையாக இருக்கும். நிறையா யூடியூபர் கருவாடு எடுத்துக்கிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா பண்ணா கருவாடு ஆர்டர் பண்ணி ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் மக்கள்கிட்ட, நல்லா சூப்பராக இருக்கும். கருவாட்டிலே பண்ணாதான் ரொம்ப பெஸ்ட் லிஸ்ட். கட்டாவுக்கு அப்புறம் தான் கட்டா தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது கட்டா. மற்றபடி வஞ்சரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வஞ்சரம் கருவாட்டுக்கும் 1000 ரூபாய்க்கு தான் போகும், பதத்துக்கும் 1000 ரூபாய்க்கு தான் போகும், ஐஸுக்கும் நம்ம 1000 ரூபாய்க்கு போகும், உப்புக்கும் 1000 ரூபாய்க்கு போகும். ஆனால் கட்டா அந்த பண்ணாலும் ஐஸ் வச்சுட்டா 100 ரூபாய்க்கு தான் போகும். அது 100 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டோம். அந்த கட்டா பண்ணாவேலாம் ஐஸ் வச்சுட்டா 100 ரூபாய்க்கு கூட போகாது. ஐஸ் வைக்காமல் கொடுத்தா தான் கட்டா வந்து ஒரு 300 ரூபாய்க்கு போவேன். இந்த மீன் வந்து உப்புக்கு ஒரு 200 ரூபாய் நெருக்கி போகும் பண்ணா, ஐஸ் வைக்காமல் உப்பு கொடுத்தா. ஆமாம், ஐஸ் வச்சுட்டா ரொம்ப கம்மியாயிரும். ஐஸுக்கு போகவே செய்யாது கட்டா பண்ணாலும். சீலா வஞ்சிரம் வந்து உப்புக்கும் 1000 ரூபாய்க்கு போகும், 4 நாள் மனம் தான். அது ஐஸ் வச்சாலும் மனம் தான். நல்லா முறுக்கு மாதிரியே முறுமுறுன்னு பிடிச்சிருக்காங்க மீனை. இப்படி பொறிச்சு சாப்பிட்டா சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
மன நிம்மதியா.
அதுலேயே அதை மட்டும்தான் எழுதிக்கணுமா?
வாங்க, எப்படி திங்காம இருப்பாங்க.
எப்படி திங்காம பாருங்க, எப்படி திங்காம பாருங்க, பாருங்க.
வாயால தான் திம்பான், இது கூட தெரியாம இருக்கான் பாரு.
மீன் தோலை போட்டு சாப்பிட்டு சத்தை கண்டுபிடிச்சாங்க. மீனில் எதுவுமே கழிவே இல்லைங்க. தோல் முள் கில்லு லொட்டு லொசுக்கு அவ்வளவு திங்கிறதா, அதில் கழிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான்லாம் தோலை மட்டும் ஒதுக்கி வச்சிருக்கேன். ஏன்னா தோலை தான் ரொம்ப ருசியாக இருக்கு. ஆனால் நம்ம தின்னோம்னா நம்ம ரொம்ப ருசியாயிரும், கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும்.
ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
அதனால மீன் தோல் இல்லாமல் தான் நம்ம சாப்பிட்றது. தோல் முள் எல்லாம் சேர்க்க மாட்டோம். முள்ளுல மீனில் வந்து அதிகபட்சம் சத்து தோலில் முள்ளுல தான் இருக்கு. அதுக்கப்புறம் மண்டை பகுதியில் இருக்கு அதிகமாக. தண்ணி கொண்டா தம்பி. ஆமாம், அந்த பொருட்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு தான் நான் சாப்பிடுவேன் மீன்.
தூணி வளம் பக்கத்துலேயே கிடக்கு.
ஏன்னா அதிகமாக சத்து பிடிச்சிடும் உடல்ல. ஏற்கனவே நிறையா இருக்குது கொலஸ்ட்ரால்.
எக்காக்கு இல்லை.
நம்ம மீன் திங்காமல் இருக்க முடியாது. இருந்தாலும் மீனில் இந்த முள் தோல் அதை பொரிச்சாலும் குழம்புச்சாலும் அந்த முள்ளுல தோல் எல்லாத்தையும் உருத்துட்டு உள்ள உள்ள சதையை மட்டும் சாப்பிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை, டக்குன்னு செமிச்சிடும், நல்லாயிருக்கும்.
அழுப்புண்ணி மாறிட்டாடா.
ஆனால் தோல் முள்ளுல எல்லாம் நிறையா கொலஸ்ட்ரால் இருக்கும், பயங்கரமான சத்து இருக்கும். மாட்டுக்கறியில் ஆட்டுக்கறியில் இல்லை எலும்புல சத்து இருக்குல்ல, அந்த மாதிரியா முள் தோலில் மீன்லேயும் நல்லா சத்து இருக்கும்.
வலுப்புண்ணி வலுப்புண்ணி.
ஓகே மக்களே, இன்னைக்கு ஒரு வளத்தில் நம்ம பண்ணா வாங்கி அழகான ஒரு சமையல் சாப்பிட்டு நீட்டாக சாப்பிட்டாச்சு. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம கடல் தாய் மகன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. கட் பண்ணுங்க, மொத்தமாக திருடுற மாதிரி இங்கிட்டானே எல்லாரும் திருடுற மாதிரி அப்படின்னு அந்த வலைக்கிட்ட போ.
ம் எப்படி?
அந்த வலையில் கடல் தாய் மகன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.